Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இந்த சூக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூக் நஜிமா அப்படின்னு சொல்லுவாங்க. தோஹாவில் இருக்குது இது. அப்படியே சூக் வகப்புக்கு பின்னாடி வரும்.
பார்க்கிங்.
இந்த சூக் நஜிமாவில் வந்து என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பீரோ, அதுக்கப்புறம் வந்து பெட்டு, இந்த கார்பெட்டு, இந்த மாதிரி பூட்டு, லாக்கு, டோரு, மற்ற பல வீட்டு பொருட்கள் எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து வாங்கலாம். சரிங்களா? நீங்கள் கூகுளில் போயிட்டு சூக் நஜ்மா அப்படின்னு அடிச்சிங்கனால நேராக கொண்டு வந்து விட்டுருங்க. ஓகேவா? இப்போ இங்கே தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். என்ன வாங்க வந்திருக்கிறோம்னா, எனக்கும் பாய்க்கும் வந்து பெட்டு வாங்க வந்திருக்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த பெட்டை வாங்கிக்கிட்டு அப்படி நேராக வந்து எங்கே போகணும்னா சூக் வக்கீஃபுக்கு போகணும். அங்கே போயிட்டு கொஞ்சம் அந்த என்னது இந்த இது வாங்க வேண்டியது இருக்குது.
சூக்கு வக்கி போல சூக்கு வக்கு
இந்த பெட்டு
இருக்கு. பார்க்கிங் இல்லையா? பஸ்ஸு
பழைய பெட்டை இங்கே கொண்டு வந்து கொடுத்துடலாம், கொடுக்கலாம் போலங்க.
எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம அதில் உள்ள பஞ்செல்லாம் இது பண்ணுவாங்க. எடுத்து வந்துடலாம். அழகா தெரியாது.
இந்த இங்கே தாங்க பெட்டு இதுகள்லாம் இருக்குது.
இந்த இருக்கு.
பழைய ஜாமான்.
நீங்கள் வந்து கடையை பாருங்க. போய் அவன் கடை வாசல் பண்ண ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எந்த கடையில் எடுக்கணும்னு பாருங்க. இந்த வண்டியை ஃபுல்லாக தான் கிடக்கும். இங்கே பார்க்கிங்கே இருக்காது.
ஆமாம், சரி கேஸ், அப்படியே இறங்கி போவோம்.
எந்த கடையில்
ஓகேவா? இங்கே எல்லாமே சோஃபா, ஐஃபா அது இது பெட்ரோல்ஸ்க்கு எல்லாம் இருக்குது.
நீங்கள் கேளுங்க.
அப்படியே நம்ம போவோம். பார்க்கலாம். अस्सलाम वालेकुम। कैसा है शरीर? है शरीर
ये सही है लो ना, कोई भी ले लो। ये खाली खाटी है, ये बैटरी गाड़ी
ये पुराना है, नया नहीं? किधर मिला नया?
हाँ?
किधर मिला?
नया आप कौन से मॉडल का सही
सिंगल सिंगल
मालूम है? ये मॉडल नहीं मिलता है इधर, ये वाला नहीं मिलता है, ये आइकिया का सामान है।
हाँ,
नया मिलता है पीछे, नॉर्मल है
किधर है दुकान? किधर है?
पीछे पीछे।
पीछे।
हाँ।
अच्छा, இது வந்து எப்படின்னாக்கா பழைய சாமானை அப்படியே புதுப்பிச்சு விற்கிற இடம் அந்த இடம். பாய் பின்னாடி போகணுமா பாய்? இது வந்து எல்லாம் பழைய பொருட்கள் விற்கிறவங்க. பழைய பொருட்களை வந்து இப்போ இந்த மூட்டை இதுக்கெல்லாம் ஏறி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கழுகி நல்லா ரெடி பண்ணி வச்சு விற்கிறது. கெமிக்கல் கிமிக்கல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் இந்த அரபிங்க யூஸ் பண்ண அந்த பெட்டு இதுகள்லாம் அதை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து கிளியர் பண்ணி இது பண்ணுறது. அப்புறம் சேரு, அதுக்கப்புறம் சோஃபா செட்டு இந்த இதெல்லாம் வந்து ரீசைக்கிளிங் பண்ணுற இடம் இது. எல்லாம் அப்படியே ரைட் எடுத்து வெளியாகுங்க. இது பின்னாடி போங்க.
ஏன் லெஃப்ட்டு போக முடியாதா?
லெஃப்ட் இல்லை, ரைட்டு. அவன் சொன்னது பின்னாடி தான் சொன்னான்.
அங்கே இருக்காமா?
இங்கே வந்து பள்ளி தொழுகிறாங்க. சூக் ஹராஜ் ஆஃபீஸ் இருக்கு.
என்ன ஏசிலங்க இருக்குங்கிட்டு? என் வண்டி இங்கிட்டு தாங்க வர முடியாது. என்ன நீங்கள் சொல்கிறீங்க? கிளம்பி அவன் சொன்னான் நீங்களும் வரீங்க.
அவன் அப்படி தான் சொன்னான். அங்கே தான் போர்டு எதுவுமே போடவே இல்லையா?
அங்கிட்டு தான் போகணும் வண்டி. ஏன் போகல?
அங்கே ஏதாவது நோ என்ட்ரி போர்டு போட்டிருந்துச்சா?
நோ என்ட்ரினா இந்த பக்கம் தான் வண்டி வருதுன்னு தெரியாது உங்களுக்கு பொசிஷன் எப்படின்னு.
இங்கே வாங்க, அந்த இடத்துல
போர்டு போட்டிருக்கா இல்லையா? பொசிஷனாக தானே
போர்டு போட்டிருந்தா நமக்கு தெரியும். போர்டு எதுவுமே போடலையே.
போர்டெலாம் இங்கே.
இங்கே வந்து அந்த ரேக்கு இதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போய் ரவுண்டை எங்கன்னு பாருங்கள், பார்த்துட்டு வாங்க.
பாய் நீங்கள் போங்க, நான் சொல்கிறேன்,
சொல்கிறீங்க லைட்டாக போங்கிறீங்க.
நீங்கள் போங்க. ஏன் இது சுகேஷ், இதுதான் வந்து முன்னாடி வந்து சிங்கப்பூர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக இருந்துச்சு.
சரி
நம்ம மார்ட்டின் சட்டை, நம்ம அந்த என்னது கோடாலி தைலம், அதுக்கப்புறம் நம்ம இது அதாங்க ஒடுக்கிறோம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, அப்படியே நம்ம ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம். இங்கேயும் அல் சாயித் ட்ரேடிங் சென்டர் இருக்குது. இந்த பார்க்கிங் பண்ணுங்க பாய். இந்த பின்னாடி போயிரு. சுரேஷ், நாங்கள் வந்து வாங்கிட்டோம். 12 mmல வந்து வாங்கியிருக்குது 2 பெட்டு. 9 mmல வந்து கார்பெட், இது என்ன ப்ளைவுட் வாங்கியிருக்குது பாருங்க. ப்ளைவுட் எங்கே மச்சான்? ப்ளைவுடு ஓ அங்கே இருக்குது ப்ளைவுட். ஓகே சரி, வாங்கிட்டு அப்படியே போவோம். இங்கே பெங்காலி கடைக்கு போனோம்னா ரேட்டு அதிகமாக சொல்கிறானுங்க. அதனால் நம்ம இங்கே வந்து வாங்கியாச்சு.
இது Najma Souq Garage, gate number 3, shop number 99.
ம் ஓகே கேஸ், இந்த விசிட்டிங் கார்டை வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்பர் இருக்குது. ஸோ இந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா, நீங்கள் எதுவும் டெலிவரி எதுவும் பண்ணுவீங்களா?
பார்த்து.
டெலிவரி பண்ணுவீங்க. ஓகே, டெலிவரி அவங்க வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து வாங்கிட்டோம், பில்லையும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்க. கேட் நம்பர் 3 அமைச்சா?
Gate number 3, shop number 99.
Gate number 3, shop number 99. வந்தீங்கன்னாக்கா பெட்டு, அதுக்கப்புறம் அனைத்து பொருளுமே இங்கே இருக்குதுங்க. இது மட்டும்தான் இருக்குது அப்படிலாம் நம்மளால சொல்ல முடியல. என்னென்ன இருக்குது கொஞ்சம் நீங்கள் அப்படியே சொல்லிடுங்க. பெட்டு,
Bedroom item ஃபுல்லாக, பெட் ஐட்டம் ஃபுல்லாக, எல்லா ஐட்டம்.
பெட் ஐட்டங்கள் எல்லாமே, கட்டில், அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட்டு, பிளாங்கெட்டு, டேபிள் எல்லாமே இருக்குதுல்ல. ஓகே, அப்படியே வந்து பின்னாடி பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சரிங்களா? இது கபோர்டு கிபோர்டு எல்லாமே இருக்குது. பீரோ ஹீரோ எல்லாமே இருக்குது பாருங்க.
எந்த வாங்க?
Syed View, Syed View, SYED
படிச்சுட்டாங்க. என்ன ஃபேஸ்புக் என்னதுல இருக்கு?
YouTube.
யூடியூப்ல.
So guys, இந்த கடை தாங்க. அந்த கடை, இந்த அதாவது ரிவார்டு ஃபர்னிச்சர் இல்லையா? ஆமாம், இந்த இதில் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறலாம். ஃப்ரீ டெலிவரி கூட பண்ணிக்கிடுவாங்க. நம்ம அண்ணன் தான் அதில் வந்து இருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணா கொஞ்சம் காட்டுங்க முகத்தை, உங்கள் திருமுகத்தை இருமுகமாக காட்டுங்கோ, எங்களுக்கு காட்டுங்கோ.
அந்த காட்டுங்க, அந்த காட்டுங்க.
அண்ணா எப்படி எப்படி உஷாரா? இவர் வந்து ரொம்ப வெக்கப்படுறாரு.
வெட்கப்படுறதுக்கு நாங்கள் நாட்டில்
வெக்கப்படுறாருன்னா
எங்கே நீங்கள் ஸ்ரீலங்காவில் எங்கே ப்ரோ?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். நீங்கள் என்ன?
நானும் கேட்குறேன்.
எல்லாம் யாழ்ப்பாணம் தான் கொம்பனி.
நீங்களும் யாழ்ப்பாணம். ஆ
ஃபோட்டோலாம் போட்டு விட்றாங்க. நாங்கள் ஃபோட்டோ போட்டு
இல்லை, உங்கள் ஓனர்கிட்ட கேட்டு. சுரேஷ், இப்போ நம்ம வந்து நஜிமாலேருந்து பெட்டு வாங்கிட்டு வந்து நம்ம கட்டிலுக்கு போட்டு செட் பண்ணியாச்சுங்க. இதுதான் வந்து 12 mm சரிங்களா? நல்லா இதாக இருக்குது. கல்லுனா ரொம்ப கல்லாக இல்லை, நல்லா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க இதாக இருக்குது. நல்லா ஸ்பாஞ்சாகவும் இருக்குது. அதே மாதிரியாக இந்த படுத்தோம்னா புசுக்குன்னு போகிறது மாதிரியா, முதுகு பக்கத்தில் இப்படி அமுங்கி போடுறது மாதிரியா, அந்த மாதிரி எதுவும் இல்லை. சும்மா இப்போ தான் பெட்டை கொண்டு வந்து போட்டிருக்குது. அதுக்கப்புறம் தலைவாணி, பிளாங்கெட்டு அப்படியே மடித்து வச்சுருக்குது. இதுதான் நம்ம பெட்டு சரிங்களா? ஆமாம், நஜிமாவில் வந்து வாங்கிட்டு வந்த பெட்டு. அங்கிட்ட பாயும் வந்து போட்டார். நல்லா இருக்குது அவங்க அந்த இது கொடுத்தது. அது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ப்ளைவுட்டை கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். அது பிளாஸ்டிக் அடித்து டேப்பு வச்சு ஒட்டி போட்டிருக்குது. ஏன்னா அந்த மூட்டை வந்துச்சுனாக்கா ரொம்ப பிரச்சனை ஆயிடும். ஸோ அதனால தான் நாங்கள் அந்த பெட்ஷீட்டோடைய அந்த கவரை கூட பிரிக்கலை.
நீங்கள் சொல்கிறது புரியுது. பெட்ஷீட்டு, அதாவது பெட்டில் பிளாஸ்டிக் வச்சு நீங்கள் படுத்தீங்கனாக்கா உடம்பு சூடு ஏறுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. ஆனால் நான் இப்படி படுக்க மாட்டேன். இதில் வந்து பெட்ஷீட்டு போட்டு விரித்து, அதுக்கப்புறம் அந்த பிளாங்கெட்டு போட்டு விரித்து, அதுக்கப்புறம் தான் மேலே போயிட்டு படுப்போம். சரிங்களா? அந்த மாதிரி வச்சு தான் நம்ம செட் பண்ணணும் இனிமேல். சரி கேஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.